என்ன கௌசல்யா, டென்த்து பசங்களுக்கு இன்னைக்கு அதை பத்தின பாடத்தை எடுக்க போறியாமே என கேட்டாள் ஆங்கில ஆசிரியை சுகந்தி. அவள் குரலில் கொஞ்சம் ஏளனம் தெரிந்தது. ம் ஆமா என்று அவளுடைய ஏளனத்தை புறந்தள்ளி புன்னகைத்தாள் கௌசல்யா. எதுக்கு மேடம் இந்த வேண்டாத வேலையெல்லாம்? பசங்க எல்லாம் தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்பானுங்க. பொண்ணுங்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கும். ஏன் நீங்களே தர்ம சங்கடப்படுவீங்க? அவங்களையே படிச்சுக்க சொல்லிட்டு விட்டுடுங்க. எப்படியும் பரீட்சையில் இந்த பாடத்துல இருந்து கேள்வியெல்லாம் எதுவும் கேட்க மாட்டாங்க. பிடி மாஸ்டர் எத்திராஜின் பதில்தான் இவை. அவரை பார்த்து எதுவும் பேசாமல் புன்னகைத்தபடியே நகர்ந்து போனாள் கௌசல்யா. புதுசா வந்திருக்காள்ல, அதான் பெரிய இவள்னு இவளுக்கு ஒரு நினப்பு. இந்த பசங்களை பத்தியெல்லாம் அவங்களுக்கு தெரியல. ஒரு முறை அசிங்கப்பட்டாதான் தெரியும் என சிரித்தார் எத்திராஜ். அவருடன் சேர்ந்து சிரித்தாள் சுகந்தி. முப்பதுகளின் துவக்கத்தில் இருப்பவள் கௌசல்யா. அறிவியல் துறையில் முதுகலை பட்டப்படிப்பு முடித்து எம்எட் பட்டமும் பெற்றவள். சென்னையில் பிரபல தனியார் பள்ளியொன்றில் பணியாற்றி கொண்டிருந்தாள். அரசு பணி இப்பொழுதுதான் கிட்டியது. முதல் போஸ்டிங் திருநெல்வேலிக்கு அருகிலுள்ள இந்த கிராமத்து அரசு மேல்நிலை பள்ளிக்கூடத்தில்தான். இங்கு இவள் பணியாற்ற வந்து மூன்று மாதங்கள் ஆகிவிட்டது. எல்லா இடங்களிலும் பொறாமைப்பட சிலர் இருப்பர். அப்படியானவர்கள்தான் சுகந்தியும் எத்திராஜும். கௌசல்யா பத்தாம் வகுப்புக்குள் நுழைய மாணவ மாணவியர் அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் கூறினார். பதிலுக்கு வணக்கம் கூறி அவர்கள் அனைவரையும் அமரச் செய்தார்கள். இன்னைக்கு புது பாடம் எடுக்க போறேன்னு சொன்னீங்களே டீச்சர், எடுக்கலையா? ஆமா, அதுக்கு முன்னால ஒரு விஷயம் என சொல்லி நிறுத்திவிட்டு, தில்லி பாபு, உன் காலில் ஏற்பட்ட காயமெல்லாம் சரியாகிடுச்சா என அந்த ஒரு மாணவனை பார்த்து கேட்டாள். இல்லைங்க டீச்சர், கொஞ்சம் மாறிட்டு தான் வந்தது. ஆனால் நேத்திக்கு திரும்பவும் அதே இடத்துல அடிபட்டுக்கிட்டேன் என சொல்லி தன் காலில் உள்ள புண்ணை காட்டினான் தில்லி பாபு. அருகில் வந்து பார்த்தாள் கௌசல்யா. ஏன்பா தில்லி, கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணுமில்ல, அப்பத்தானே காயமெல்லாம் மாறும். மீண்டும் மீண்டும் இங்கேயே அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த புண்ணு செப்டிக் ஆயிரும். நீ கொஞ்சம் கவனமா இருக்கணும் காயம் ஆறுற வரைக்கும். என்ன நான் சொன்னது புரிஞ்சுதா என எச்சரித்து விட்டு அவனை அமரச் சொன்னாள். சரி பிள்ளைங்களா, இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான பாடம் எடுக்க போறேன் என பீடிகையுடன் ஆரம்பித்து தாவரம் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம் பற்றிய பாடத்தை பொறுமையாக விளக்கத் துவங்கினாள். தாவரங்கள் பற்றி சொல்லும் வரை அமைதி காத்த மாணவர்கள் விலங்குகளின் இனப்பெருக்க உறுப்புகள் பற்றியும் பெண்களின் மாதவிடாய் பற்றிய பாடத்தை வந்ததும் அவர்கள் எல்லாம் ஒரு மாதிரி சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதானே டீச்சர் என சலசலப்புடன் இருப்பது சடங்காவது பற்றித்தானே சொல்றீங்க என மீண்டும் சலசலப்பு.
மாணவர்கள் அனைவரும் கொல்லென சிரித்தனர். கேலியான கேள்விகள், பல்வேறு ஏளன குரல்கள் கேட்க மாணவர்கள் எல்லோரும் பெருங்குரலில் சிரித்தனர். கௌசல்யாவின் முகம் ஒரு நொடி கோபமாக மாறி பின் இயல்புக்கு திரும்பியது. பாய்ஸ், சடங்காவறதுனா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா என கேட்டாள். அது வந்து டீச்சர் என மாணவர்கள் இழுக்கவும், பொண்ணுங்க சடங்காவறதுனா வீட்டுக்கு பின்னால பச்சை ஓலை குடிசை கட்டி அதில் உட்கார வைப்பாங்க. பொண்ணுங்களுக்கு தாவணி போட்டு விடுவாங்க. உறவுக்காரங்களை ஊர்க்காரவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அந்த பொண்ணு மேலே மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க. எல்லோருக்கும் விருந்து சாப்பிட்டு போட்டு சுற்றுவாங்க. அவ்வளோதான் தெரியும் டீச்சர் என தங்களுக்கு தெரிந்ததை ஒவ்வொருவராக கூறினர் மாணவர்கள். இதற்கும் கொல்லென்று சிரித்தனர் மாணவர்கள். மாணவியர் தலையை குனிந்து முகங்களை மறைத்து கொண்டனர். சிலர் யாரும் அறியாமல் தங்கள் தலையில் அடித்து கொண்டனர். பரவாயில்லையே, நான் நினைச்சதை விட நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, குட் என்றாள் கௌசல்யா. சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், சரியான பதிலை சொல்லணும் என சொல்லிவிட்டு, இப்ப நம்ம தில்லி பாபு காலில் காயம் பட்டுக்கிட்டான்ல, அவன் அதே இடத்தில் திரும்பியும் காயம் பட்டுக்கிட்டான்னா அவனுக்கு எப்படி இருக்கும்? ஐயோ, அவனுக்கு செமையா வலிக்கும் டீச்சர், அவனால் தாங்கவே முடியாது என்றான் ஒரு மாணவன். ம், ஒருவேளை அதிலிருந்து ரத்தம் வந்துச்சுன்னா என கேட்டாள் கௌசல்யா. ஐயையோ, வலி உயிரே போயிருமே டீச்சர். சில டைம் அவனுக்கு மயக்கமே வந்துடும் டீச்சர், அவனால் சுத்தமாக நடக்கவே முடியாது. இப்பவே அவன் நொண்டி நொண்டி தான் நடக்கிறான் என்றான் மற்றொரு மாணவன். ம், சரி, இதே ரத்தம் உங்களுக்கு படக்கூடாத இடத்திலிருந்து வந்தா அப்ப எப்படி உணர்வீங்க என கேட்டாள் கௌசல்யா. என்னங்க டீச்சர், படாத இடத்துல காயம் பட்டா அவ்வளோதான் என்றான் கலவரமான முகத்துடன் மற்றொரு மாணவன். எஸ், அதேதான், அதுதான் மாதவிடாய்ங்கிறது, அதுதான் பூப்படைதல். உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் தன் பதிமூணு அல்லது பதினைந்து வயதிலிருந்து ஐம்பத்தஞ்சு வயது வரைக்கும் மாதா மாதம் இந்த மாதவிடாய்ங்கிற அனுபவத்தை அனுபவிக்கிறாங்க. கௌசல்யா கூறவே மாணவர்கள் அனைவரின் முகத்திலும் லேசான அதிர்ச்சி தோன்றியது. நீங்களே யோசிங்க, ஒரு முறை காயத்திலிருந்து ரத்தம் வந்தா எவ்வளோ வலிக்கும். ஆனா ஒவ்வொரு பெண்ணின் பிறப்புறுப்பிலிருந்து உதிரப்போக்கு குறைந்தது மூன்றிலிருந்து ஐந்து நாட்கள் வரைக்கும் இருக்கும். அப்ப அவ எவ்வளோ வலியை அனுபவிப்பா. ஒவ்வொரு பெண்ணின் உடம்பும் ஒவ்வொரு மாதிரி. சிலருக்கு மூன்று நாட்களில் உதிரப்போக்கு நின்னுடலாம், சிலருக்கு ஐந்து நாட்கள் வரை வரும், மேலும் சிலருக்கு ஏழு நாட்கள் கூட வரலாம். கேலியாக சிரித்த மாணவர்களின் முகம் மாறத் துவங்கிவிட்டது. இது உங்க வகுப்புல படிக்கிற மாணவிகளுக்கு மட்டுமில்ல, உங்க வீட்டுல இருக்கிற உங்க அக்கா, தங்கைகள், அம்மா, பெரியம்மா, சித்தி, அத்தை, அண்ணி என நீங்க தினமும் பார்க்குற அனைத்து பெண்களும் அனுபவிக்கிற ஒரு விஷயம்தான் என்றாள் கௌசல்யா. இப்போது எல்லா மாணவர்களின் முகமும் அதிர்ச்சியை அப்பட்டமாக காட்டியது. இப்ப சொல்லுங்க, சடங்காவறதுன்னு சொல்றது உண்மையாகவே கிண்டல் பண்ற விஷயமா?
இல்லை என்பது போல மாணவர்களின் தலை அனிச்சையாகவே ஆடியது. பாய்ஸ், உங்க எல்லார்கிட்டையும் நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். பொண்ணுங்கன்னா வெறும் கிண்டல் கேலிக்கும் வன்பு செய்யறதுக்கும் வீட்டில் வேலை செய்யறதுக்குமான இல்லை. அவங்க மாதா மாதம் அனுபவிக்கிற வலியும் வேதனையும் என்னங்கிறது உங்களால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அத்தனை வலி மற்றும் வேதனையுடன் தான் எல்லா பொண்ணுங்களும் இங்கே படிக்க வராங்க. வீட்லேயோ வெளியில வயல்ல ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் இந்த வலியோடு தான் பெண்கள் அன்றாட வாழ்க்கையை கவனிச்சுட்டு வராங்க. நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யலைனா கூட பரவாயில்ல, அவங்கள வம்புக்கு இழுத்து அவங்க வேதனையை அதிகப்படுத்தாதீங்க. உங்களால் முடிஞ்சால் அவங்களுக்கு செய்ய முடியிற உதவியை மறுக்காம செய்யுங்க என மன்றாடும் குரலில் சொன்னாள். மாணவர்களின் தலை இப்போது சரி என்பது போல மீண்டும் அனிச்சையாக ஆடியது. இன்னொன்னும் ஞாபகம் வச்சுக்கணும் மாணவியர்களே, நீங்களும் கவனிங்க. மாதவிடாய் நேரத்தில் நல்ல சுத்தமான பருத்தியிலான பாதுகாப்பான பொருட்களைத்தான் பயன்படுத்தணும். ஆடம்பரமான பொருள் தான் வேணும்னு அவசியம் இல்லை. சுத்தமாக இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். புரியுதா என கேட்க மாணவ மாணவியர் அனைவரின் தலைகளும் அனிச்சையாக சரியென ஆடியது. அவள் தன் புத்தகத்தை கையில் எடுக்கவும் அந்த பாடவேளை முடிந்ததற்கான மணியோசை கேட்கவும் மிகச் சரியாக இருந்தது. ஓகே பசங்களா, மிச்ச பாடத்தை நாளைக்கு பார்க்கலாம் என கூறி அவள் அந்த வகுப்பறையை விட்டு வெளியேறினாள். மறுநாள் காலை அவள் பள்ளிக்கு வந்தபோது அந்த கிராமத்து ஆண்களும் பெண்களும் கும்பலாக அவளை நோக்கி வந்தார்கள். அவளுடன் சண்டை போட்டனர். ஏமா, படித்த பொண்ணு தானே நீ, ஆம்பளை பிள்ளைங்களுக்கு போய் சடங்காகிறதுனா என்ன ஏதுன்னு விவரம் சொல்லி கொடுத்துருக்கியே, அதெல்லாம் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு தெரிகிற விஷயமா என்ன என ஒரு கிழவி கேட்டாள். பள்ளிக்கு ஏற்கனவே வந்திருந்த மற்ற ஆசிரியர்களும் மாணவர்களும் அங்கே குழுமினர். அங்கே வந்த சுகந்தியும் எத்திராஜும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். நான் அவங்களுக்கு நல்லதுக்குத்தான் சொல்லி என கௌசல்யா பதில் கூற துவங்கும் முன்னே, என்ன நல்லது, இது என்ன உங்க பட்டணம்னு நினைச்சியா? இங்கெல்லாம் அப்படி இல்லை, எங்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு என ஆளாளுக்கு பேசினார்கள். சிலர் கௌசல்யாவுக்கு ஆதரவாக பேச அவர்களையும் அந்த கும்பல் திட்டி தீர்த்தது. நாங்கள் தான் அப்பவே இந்த பாடத்தை எடுக்காதீங்கன்னு சொன்னோம்ல என சுகந்தியும், இதெல்லாம் உங்களுக்கு தேவையா என எத்திராஜும் தங்கள் பங்குக்கு பேசினார்கள். அமைதியாக நின்றாள் கௌசல்யா. அப்போதுதான் பள்ளிக்கு வந்த தலைமை ஆசிரியை அங்கு வந்து கௌசல்யாவுக்கு வக்காலத்து வாங்குவது போல பேசவே மக்கள் இன்னும் ஆவேசமடைந்தனர். அங்கு கூச்சலும் குழப்பமும் நடந்து கொண்டிருந்தது. அப்போது நாங்கள் இந்த பத்தாம் வகுப்பு மாணவர்கள் ஒரு சைக்கிளில் ஏழாம் வகுப்பு மாணவியை அமர வைத்து பள்ளிக்கு வெளியே அழைத்து கொண்டு சென்றனர். அவர்களில் இருவர் மேல் சட்டை இல்லாமல் வெறும் பனியனுடன் இருந்தனர். தலைமை ஆசிரியையும் கௌசல்யாவும் அவர்களிடம் சென்று என்னவென்று விசாரித்தனர். பாவம் டீச்சர், இந்த பொண்ணு இவ இவனோட தங்கச்சி என அவர்களுக்குள் ஒருவனை காட்டினர். இவளுக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு, ஆனா இதுதான் இவளுக்கு முதல் டைம் போல. அவ யூனிஃபார்ம் பாவாடையெல்லாம் கரையாகிடுச்சு. அதான் நாங்கள் எங்கள் சட்டையை கழட்டி கரை தெரியாமல் கட்டி விட்டோம். இவளால் இப்போ நடக்க முடியாதுல்ல, அதனால தான் சைக்கிள் உட்கார வச்சு அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டுருக்கோம் என சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றனர். இப்போது கூட்டத்தில் கோபம் குறைந்து சலசலப்பு மட்டும் இருந்தது. ஒரு பெண்மணி முன் வந்து, அன்னைக்கு இதே மாதிரி தான் எனக்கும் நடந்துச்சு. எங்கள் அண்ணன் இந்த பையன் மாதிரி ஆதரவாக நடக்கலை. அண்ணனோட கூட்டாளிங்க என் பாவாடையில் இருந்த கரையை பார்த்துட்டு கிண்டல் பண்ணாங்க. அதனால எங்கள் அண்ணன் என்னை அடிச்சிடுச்சு. என்னைய பள்ளிக்கூடத்தை விட்டே நிப்பாட்டிட்டாங்க. இந்த டீச்சர் அப்பமே இருந்திருந்தா நானும் இப்போ நல்லா படிச்சிருந்திருப்பேன். எல்லாம் வீணா போச்சு. ஆனால் இனிமே எந்த பொண்ணுக்கும் என்னை போல நடக்காது. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் என கண்ணீருடன் சொல்லிவிட்டு கௌசல்யாவின் கையை பிடித்து தன் கண்களில் ஒற்றிக்கொண்டு அங்கிருந்து சென்றாள். இதை கேட்டிருந்த மற்ற சில பெண்களும் முட்டிக்கொண்டு வந்த கண்ணீரை சுண்டி விட்டு கொண்டு சென்றனர். முதலில் கௌசல்யாவை வசைபாடிய கிழவி அவள் அருகே வந்து, ஆத்தா ஏதோ புரியாம பேசிப்புட்டேன், மன்னிச்சிரு தாயி, நீ நல்லா இருக்கணும் என திருஷ்டி வலித்துவிட்டு சென்றாள். கூட்டத்தினர் அனைவரும் தங்களுக்குள் பேசியபடி கலைந்து சென்றனர். பெரிய போராட்டமா மாற வேண்டியது நல்ல வேளை ஒண்ணுமில்லாம ஆயிடுச்சு என பெருமூச்சு விட்டார் தலைமை ஆசிரியை. கௌசல்யாவின் முதுகில் ஆதரவாக தட்டி கொடுத்து புன்னகைத்தபடி அங்கிருந்து சென்றார். மற்ற ஆசிரியர் ஆசிரியர்களும் கௌசல்யாவை பார்த்து, நண்பர்களே, நம் வீட்டில் இருக்கும் பெண்களுக்கும் மாதவிடாயின் பொழுது முடிந்தளவு அவர்களின் வேலை பளுவை தவிர்க்கலாம். அவர்களுக்கும் மனநிலை மாறிக்கொண்டேதான் இருக்கும். வலியை தாங்கிக் கொண்டுதான் அனைத்து வேலைகளையும் செய்கிறார்கள். சிலர் அலுவலகத்திற்கும் சென்று பணிச்சுமையை சுமக்கிறார்கள். அவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவு உதவி செய்யலாம். முடியாவிட்டால் அவர்களை கோபப்படுத்தாமல் அந்த மூன்று நாட்களும் அமைதியாக அவர்களின் போக்கில் விடலாம். அப்பொழுதுதான் அவர்களும் இயல்பாக இருக்க பழகுவார்கள். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. நாளை மீண்டும் வேறொரு கதையில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.